ஜெபம் என்பது எழுப்புதலை உருவாக்குகிறது. ஆவியின் அபிஷேகம் என்பதுதான், பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த எழுப்புதலை பிறப்பிக்க பண்ணுகிறார். உங்கள் சபை எழுப்புதலை பிறப்பிக்கிற சபையா இருக்கணும். எழுப்புதல் பிறக்கணும். உங்க சபையில ஜனங்கள் வரணும், வருகிறவர் எழுப்புதல் அடையணும். வந்து ஜனங்கள் சபையிலே சேர்க்கப்பட்டு கொண்டே இருந்தார்கள், எழுப்புதல் அடைந்து கொண்டே இருந்தார்கள். அப்ப எழுப்புதல் பிறக்கிற இடமா நம்முடைய சபை மாறணும்னா அதுல முதல்ல ஜெபம் வேண்டும். ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்கத்தான் ஒரு கருவிலே குழந்தை உருவாவதை போல எழுப்புதல் என்பது சபையிலே உருவாகும். அந்த எழுப்புதல் எப்ப பிறக்கும் அப்படின்னு கேட்டா ஆவியானவர் வரும்பொழுதுதான் அந்த எழுப்புதல் பிறக்கும். 10 நாள் ஜெபம் பண்ணினார்கள், எழுப்புதல் உருவாயிற்று. 10வது நாள் ஆவியானவர் இறங்கினார், எழுப்புதல் பிறந்து விட்டது. அதுதான் நாளைக்கு உங்களுடைய அனுபவமா மாறப்போகுது. இப்ப நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, பரிசுத்த ஆவியானவருக்கு கதவுகளை திறந்து வைக்கிறீர்கள், பரிசுத்த ஆவியானவருக்கு உங்களுடைய ஆராதனையில இடம் கொடுக்கிறீங்க, உங்க ஆன்லைன் பிரேயர்ல இடம் கொடுக்கிறீங்க. சும்மா வாருங்கள் நம்ம ஜெபம் அப்படி இல்லை. நீ வேணுமானா ஒண்ணு செஞ்சு பாருங்க, ஒரு ஆராதனைய வெறும் ஆவியானவருடைய நடத்துதலுக்கே விட்டுருங்க. யாரும் பிரசங்கம் பண்ண வேண்டாம், யாரும் பிரசங்கம் பண்ண வேண்டாம், எந்த ஒரு மனிதனும் பேச வேண்டாம். எல்லாரும் வந்து நம்ம காத்திருப்போம். ஆவியானவருக்கு கதவுகளை திறந்து கொடுப்போம். எல்லாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தானே. ஆவியானவர் உங்களுக்குள்ளே செயல்படுவதற்கு எந்த தடையும் போடாம ஆவியானவர் ஃப்ரீயா கிரியை செய்வதற்கு விட்டுக் கொடுங்கள் பார்க்கலாம். கொஞ்ச நாள்ல நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும், சபை மாறிவிடும், சபையின் அனுபவங்கள் மாறிவிடும். பரிசுத்த ஆவியானவர் அசைவாட அசைவாட ஒழுங்கற்றவைகள் ஒழுங்குள்ளவைகளாய் மாற ஆரம்பித்து விடும். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடினார். அவர் அசைவாட ஆரம்பிச்சா அப்புறம்தான் கர்த்தர் அவைகளிலே உருவாக்க ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். ஒளி உண்டாகட்டும் என்றார், இருள் உண்டாகட்டும் என்றார், ஒளியும் இருளும் பிரியட்டும் என்றார், அங்கே தண்ணி உண்டாகட்டும் என்றார். கர்த்தர் உருவாக்க ஆரம்பிப்பார். நம்ம பரிசுத்த ஆவியானவரை பயன்படுத்துகிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யணும்? பயன்படுத்துகிறோம். அதுதான் நீங்க கவனிக்கணும். சபையில பயன்படுத்துகிறோம், ஊழியத்துல பயன்படுத்துகிறோம். நான் என்ன சொல்றேன்னா, பரிசுத்த ஆவியானவர் பயன்படுத்துவதில்லை, பரிசுத்த ஆவியானவர் உங்களை பயன்படுத்த விடுங்க. நம்ம என்ன செய்யறோம்னா, கொஞ்சம் நேரம் வாருங்கள், பரிசுத்த ஆவியானவர் பயன்படுத்துவோம், நம்ம எல்லாம் ஒரு 5 நிமிஷம் அப்படி அந்நிய பாஷையிலே பேசுவோம். அப்பா 5வது நிமிஷம் நிறுத்தி விடுவோம். அடுத்து என்ன செய்வோம்? அடுத்த நிகழ்ச்சி ப்ரோக்ராம் இருக்கிறது, வாருங்கள் அங்கே போவோம். அப்போ கொஞ்ச நேரம் துதிப்போம். துதிச்சு முடிச்ச பிறகு இது என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் நீங்க பயன்படுத்துறீங்க.
பரிசுத்த ஆவியானவர் உங்களை பயன்படுத்தணும்னா ஃபுல்லா உங்களை சப்மிட் பண்ணிடணும். முழுசும் காத்திருக்கணும். அவர் பேசட்டும், அவர் என்னை ஏவினால் நான் பேசுவேன். காத்திருந்து பாருங்களேன், உங்க ஊழியம் மாறிவிடும், சபை மாறிவிடும். எந்த மனிதனும் எந்த ப்ரோக்ராம்லாம் போடாதீங்க. ஆவியானவருடைய நிறைவுக்கு காத்திருங்க, ஆவியானுடைய அசைவாடுதலுக்கு காத்திருங்க, ஆவியானுடைய கிரியைக்கு காத்திருங்க. யார் மூலம் பேசினாலும் இடம் கொடுங்கள். யார் மூலம் ஆவியானவர் பேசினாலும் ஜெபிக்க சொன்னா ஜெபிங்க. கர்த்தர் பேசினால் அதை கேளுங்க. கர்த்தர் துதிக்க சொன்னா துதியுங்கள். ஏதாவது ஒரு நேரம் ஒரு பிரேயர்ல செய்யுங்கள். நாங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை செய்கிறோம். வருஷத்துக்கு ஒரு முறை சில ஊழியர்களாக நாங்கள் கூடி 4 மாடியில 3 நாட்கள் முழு உபவாசத்துல நாங்கள்லாம் ஊழியர்களாக இருக்கிறனால ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் பிரசங்கம் பண்ண மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் எதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரசங்கம். நாங்கள் கொஞ்சம் ஊழியர்கள், நான், மோகன் சிலாசர் அண்ணன் அவர்கள், இன்னும் சில முக்கியமாக அப்பாத்துரை அண்ணன் இருந்த போது அவங்க, இன்னும் கொஞ்சம் பேர் மாத்திரம் நாங்கள் கூடி 3 நாள் ஃபாஸ்டிங்கில் எந்த ப்ரோக்ராம் கிடையாது. ஒரு 50 பேர் இருப்போம், எல்லாம் வந்து உட்கார்ந்துருப்போம். உட்கார்ந்து அப்படியே பாடிக்கொண்டு ஜெபித்து கொண்டு ஆவியானவர் நிரம்ப அப்படியே அந்த நேரம் போய்கொண்டிருக்கும் போது கர்த்தர் வெளிப்பட்டு பேச ஆரம்பிப்பார். கிட்டத்தட்ட 11-12 வருஷமா இந்த காரியங்கள் தான். ஏறத்தாழ 2004 இருந்து பாருங்களேன், ஒரு 16 வருஷம் இருக்குமா, 16-17 வருஷமா தொடர்ந்து வருடந்தோறும் நாங்கள் காத்திருக்கிறோம். கர்த்தர் எதெல்லாம் பேசுகிறாரோ அடுத்த வருஷத்திலே ஊழியத்தில் அவைகள் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். ஊழியம் புது பரிமாணத்தை கண்டு அது வேறு விதங்களிலே பயணித்துக் கொண்டு வருவதை கண்கூடா பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, பரிசுத்த ஆவியானவரை நாம் பயன்படுத்துவதல்ல. என் ஆராதனைக்கு நான் வந்து பயன்படுத்திக் கொள்ளுகிறேனே அது இல்ல. நான் பாட்டு பாடுறதுக்கு பரிசுத்த ஆவியானவரை பயன்படுத்துறேனே அது இல்ல. பரிசுத்த ஆவியானவர் உங்களை பயன்படுத்த அதுக்கு நீங்க விட்டு கொடுக்கணும். முழுசா சப்மிட் பண்ணிடணும். என்னன்னாலும் செஞ்சுக்கங்க ஆண்டவரே, என்னன்னாலும் செஞ்சுக்கங்க. நான் பாடணுமா பாடுகிறேன், பிரசங்கம் பண்ணணுமா பேசுகிறேன். ஆவியானவர் நடத்துங்க. இன்னைக்கு எங்களுக்கு நீர் தான் நடத்துங்க. நாங்க உங்களை பயன்படுத்துறோம், நீங்க எங்களை பயன்படுத்து. காத்திருந்து பாருங்களேன், சபையில கொஞ்ச நாள்ல உங்களுடைய சபை வேற மாதிரி மறுரூபம் அடைகிறதை பார்ப்பீர்கள். ஆவியானவர் அசைவாட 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 ஒழுங்கின்மையும் வெறுமையுமானதெல்லாம் சீர்படுத்தப்படுகிறதை பார்ப்பீர்கள். ஒன்றுமில்லாமல் இருந்து பல காரியங்கள் புதிதாக உருவாக்கப்படுகிறதை பார்ப்பீர்கள். அப்படிதான் உருவாச்சு, ஒண்ணுமே இல்லை. ஆவியானவர் அசைவாடினார். அசைவாட அசைவாட ஒவ்வொன்னா உருவாக்க ஆரம்பிச்சாங்க. சபையில் புதிய காரியங்கள் உருவாக்கப்படும். அப்ப ஆவியானவருக்கு கதவுகளை திறந்து கொடுங்கள். ஆவியிலே நிறைந்திருங்கள்.
கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் தடையில்லாமல் நிறைவேறுவதற்கு கர்த்தருக்கு பூரணமாய் இடம் கொடுங்க. மற்ற நாட்கள்ல நம்ம ஆராதனை ஒழுங்குகளை கடைபிடியுங்கள். ஆவியானவரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊழியத்துக்கு பயன்படுத்துங்க, ஜெபத்துக்கு பயன்படுத்துங்க, எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கங்க. ஆனா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல ஆவியானவர் உங்களை முழுவதும் பயன்படுத்துவதற்கு, சபையை பயன்படுத்துவதற்கு, அவர் உலாவுவதற்கு சபையின் கதவுகளை திறந்து வையுங்கள். செஞ்சு பாருங்க. நான் சொல்லுவது எனக்கு, நான் சரியா சொல்லிட்டேனான்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க இதை செஞ்சு பாருங்களேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும் ஆவியானவர் என்ன புதுமைகளை உங்கள் நடுவிலே உருவாக்குகிறார் என்று, எப்படி புதிய புதிய காரியங்களை கர்த்தர் வடிவமைக்கிறார் என்று. இது சொல்லி தெரிவதில்லை, ருசித்து உணர வேண்டிய காரியம். அதுதான் ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார். நாம் அவருக்கு நிறைய கட்டுப்பாடுகளை போட்டு வச்சு, ஆவியானவர் 10லேருந்து 10:30 மணி வரைக்கும் நீர் பேசும், அப்புறம் நாங்கள் பாட்டு பாடணும், நாங்கள் காணிக்கை எடுக்கணும், நம்ம காத்திருக்கிறோமே, அதெல்லாம் வேண்டாம். உடைச்சிட்டு ஒரு நேரம் மாசத்துல ஒரு நாளாவது ஆவியானவருக்கு கதவுகளை திறந்து கொடுங்கள். ஆவியானவர் தெளிவாய் பூரணமான காரியங்களை வெளிப்படுத்தவும் பேசவும் பலப்படுத்தவும், சபையிலே உருவாக்கப்பட வேண்டியவர்களை உருவாக்கவும், வெட்டப்பட வேண்டியவர்களை வெட்டவும், சுத்திகரிக்கப்பட வேண்டியவர்களை சுத்திகரித்தும் கர்த்தர் தான் விரும்புகிற வண்ணம் அதை மாற்றிக்கொண்டே வருகிறதை பார்ப்பீர்கள். அப்ப ஆவியானவர் வரும்போதுதான் எழுப்புதல் அந்த சபையில பிறக்க ஆரம்பிக்கிறது.